திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திருவாசகம் பிடித்த பத்து திருத்தோணிபுரத்தில் அருளியது. திருச்சிற்றம்பலம். உம்பர்கரசே ஒளிவர நிறைந்த யோகமே ஊற்ற என் தனக்கு வம்பன பழுத்து என் குடி முழுதாண்டு வாழ்வர வாழ்வித்த மருந்தே. செம்பொருள் துணிவே சீருடை கழலே செல்வமே சிவபெருமானே. எம்பொருட்டுன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. விடைவிடாதுகந்த விண்ணவர் கோவே வினயனுடைய மெய்ப்பொருளே. முடைவிடாதடியேன் மூத்தர மண்ணாய் முழு புழு குரம்பையில் கிடந்து கடைபட வண்ணம் காத்தனை ஆண்ட கடவுளே கருணை மகடலே. இடைவிடாதுன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. அம்மையே அப்பா ஒப்பிலமணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே. பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு. செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே. இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. அருளுடை சுடரே அழிந்ததோர் கனியே பெருந்திரள் அருந்தவர் கரசே. பொருளுடை கலையே புகழ்ச்சியை கடந்த போகமே யோகத்தின் பொலிவே. தெருளிடத்தடியார் சிந்தையில் புகுந்த செல்வமே சிவபெருமானே. இருள் இடத்துன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. ஒப்புனக்கில்லா ஒருவனே அடியேன் உள்ளத்தில் ஒளிர்கின்ற ஒளியே. மெய்ப்பதம் அறியா வீரிலியேற்கு விழுமிய அளித்ததோர் அன்பே. செப்புதற்கரிய செழுஞ்சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே. எய்ப்பிடத்துன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே.
அறவையன் மனமே கோயில கொண்டாண்டு அளவில ஆனந்தம் அருளி பிறவி வேறறுத்து என் குடி முழுதாண்ட பிஞ்சக பெரிய எம் பொருளே. திரவிலே கண்ட காட்சியே அடியேன் செல்வமே சிவபெருமானே. இரவிலே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. பாசவேரறுக்கும் பழம்பொருள் தன்னை பற்றுமாறடியனர் கருளி பூசனை உகந்து என் சிந்தையில் புகுந்து பூங்கழல் காட்டிய பொருளே. தேசுடை விளக்கே செழுஞ்சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே. ஈசனே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. அத்தனை அண்டர் அண்டமாய் நின்ற ஆதிய யாதும் இரில்லா சித்தனே பத்தர் சிக்கன பிடித்த செல்வமே சிவபெருமானே. பித்தனே எல்லா உயிருமாய் தலைத்து பிழைத்தவை அல்லையாய் நிற்கும் எத்தனை உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்து நீ பாவியனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பில ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம்புறம் தீரிந்த செல்வமே சிவபெருமானே. யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. புன்புலால் யாக்கை புரை புரை கனிய பொன்னெடுங்கோயிலா புகுந்தென் என்பெலாம் உருக்கி எளியாய் ஆண்ட ஈசனே மாசிலமணியே. துன்பமே பிறப்பே இறப்போடு மயக்கம் தொடக்கலம் அறுத்தனர் சோதி இன்பமே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. இன்பமே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.